அந்த ஸ்டிக்கர் பொட்டுன்னு சொல்லக்கூடிய ஒட்டக்கூடிய பசையில் வந்து கெமிக்கல் கலந்துருக்கும். அப்போ இந்த பிசாசுகளை என்ன செய்யணும், அந்த புருவ மத்தியில் இருக்கிற அந்த துவாரத்தின் வழியாக தான் அவங்களுக்கு உள்ளே போகும். அந்த குங்குமம் வந்து எதில் தயாரிக்கப்படுது அப்படின்னா சுண்ணாம்பு, படிகாரம், மஞ்சள். நெற்றியில் பூசக்கூடிய பொருளையும் இந்த பெருவிரல், இந்த மோதிர விரலை தொட்டு தான் நம்ம எடுத்து பூசணும். இதில் என்ன உண்மை அப்படின்னா, இந்த குங்குமம் வைக்கிறது இந்துக்களுக்கு வந்து ஒரு முறையாக ஃபாலோ பண்ண சொன்னாங்க. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த குங்குமம் அணியதனுடைய சிறப்பை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் பாருங்கள், பெண்களெல்லாம் வந்து இந்த ஸ்டிக்கர் பொட்டை வாங்குவாங்க. சேலைக்கு நேரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பொட்டை ஒட்டிக்கிட்டு வருவாங்க. இந்த பொட்டு ஒட்டுறதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டால் இனிமேல் ஸ்டிக்கர் போட்டு யாருமே ஒட்ட மாட்டீங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஒட்டக்கூடிய பசை, அந்த ஸ்டிக்கர் பொட்டுன்னு சொல்லக்கூடிய ஒட்டக்கூடிய பசையில் வந்து கெமிக்கல் கலந்துருக்கும். அதை நாம் புருவ மத்தியில் வைக்கும்போது என்ன ஆகும்னா, நெகட்டிவான எண்ணங்கள் உருவாகும். ஏன் அப்படின்னா, அதில் இருக்கிற கெமிக்கல் வந்து என்ன செய்யும், புருவ மத்திங்கிறது எல்லாருக்கும் புரியாத விஷயங்கள் என்னென்னா, மூன்றாவது கண்ணுன்னு சொல்லக்கூடிய இடம் இருக்கிறது அந்த புருவ மற்றி, அந்த நெற்றிக்கண். அந்த மூன்றாவது கண் இருக்கிற இடத்துல தான் பெரும்பாலும் வந்து ஹிப்னாட்டிசம், அந்த இது கண்களை vasiyam பண்ணி சீக்கிரத்தில் நம்மளை வந்து அந்த எளிமையாக நம்மளை வந்து பலகீனப்படுத்துறது, இது மாதிரி. இப்போ வந்து பொதுவாக வந்து ஒரு பேய், பிசாசு, பில்லி, சூனியம்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் எப்படி உருவாகுது அப்படின்னா, இந்த பிசாசுகள் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, அந்த எப்படி அந்த உயிர் வந்து இந்த புருவ மத்தியிலேருந்து வெளியே போச்சுன்னா, அது ஒரு சைடு டோர், அது அதாவது உள்ளேருந்து வெளியே வர முடியும், வெளியேருந்து உள்ளே போக முடியாது. ஏன்னா உள்ளேருந்து தான் திறக்க முடியும் அந்த வாசல். அதனால தான் அது அந்த வாசல் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து என்ன செய்கிறாங்க, இறந்ததுக்கப்புறம் அதில் வந்து காசை வச்சு ஒட்டி விடுறாங்க. அப்போ இந்த பிசாசுகளை என்ன செய்யணும், அந்த புருவ மத்தியில் இருக்கிற அந்த துவாரத்தின் வழியாக தான் அவங்களுக்கு உள்ளே போகும். அதை வந்து கொஞ்ச நாளில் வந்து தன்னுடைய அடிமையாக்கி அவங்கள வந்து இது என்ன எண்ணங்கள் அந்த பேலன்ஸ் வச்சு இறந்துச்சோ அதை இவங்க உடம்புல வச்சு செயல்படுத்த பார்க்கும். இது மாதிரி அந்த மெஸ்மெரிசம் சொல்லக்கூடிய, ஹிப்னாட்டிசம் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு விதமான விஷயங்கள்லாம் வந்து இந்த புருவ மத்தியை பார்த்து தான் அவங்க வந்து மெஸ்மெரிசம் பண்ணுவாங்க. எல்லோரும் கண்களை பார்த்து பார்த்து சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, கண்கள் நேராக இருக்கும், ஆனால் புருவ மத்தியை தான் அவங்க மெயினாக என்ன செய்வாங்க, vasiyam பண்ணுவாங்க. அப்போ இந்த குங்குமம் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து அந்த யாராலையும் அந்த குங்குமம் வைக்கிறவங்களை vasiyam செய்ய முடியாது.
அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த vasiyam செய்ய முடியாத அந்த அளவுக்கு வந்து அந்த குங்குமம் வந்து பவரானது. என்ன காரணம்னா, கண் திருஷ்டிக்கு பார்த்துருப்பீங்க, படிகாரம் கல் வந்து தொங்க போட்டிருப்பாங்க. அதே மாதிரி என்ன செய்வாங்க, வாசலில் வந்து மஞ்சளை வந்து தெளித்து விடுவாங்க கலந்து. இப்படி ஒவ்வொரு பொருளையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இது வச்சு என்னன்னா, அந்த குங்குமம் வந்து எதில் தயாரிக்கப்படுது அப்படின்னா, சுண்ணாம்பு, படிகாரம், மஞ்சள், இதை தண்ணியில் கலந்து தான் குங்குமமாக தயார் பண்ணுறாங்க. இதுதான் வந்து அடிப்படை. அப்போ இந்த மூன்று விதமானது மருத்துவ குணமும் உள்ளது. இப்போ நான் சொன்ன மாதிரி படிகாரம் வந்து கண் திருஷ்டி, vasiyam இதுகளை வந்து தடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த குங்குமத்தை டிசைன் டிசைனாக பச்சை கலரு, சிவப்பு கலரு, மஞ்சள் கலருன்னு என்னென்ன கலர் இருக்கோ அத்தனை கலர்லேயும் வந்து இன்றைக்கி வந்து அந்த குங்குமம் மாதிரியே தயார் பண்ணி கொடுக்குறாங்க. அது எல்லாமே கெமிக்கல் தான். இதை நாம் பூசும்போது கெட்ட எண்ணங்கள் தான் நம்ம மனசில் வறுமையை உதயமாகுமே ஒழிய நல்ல எண்ணங்கள், பாசிட்டிவான உணர்வுகள் எதுவுமே நமக்கு வராது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ குங்குமத்தை வந்து நாம் பூசுகிற முறைன்னு இருக்குது. இப்போ கோயிலில் வந்து வலது கையில் குங்குமம் வாங்குகிறோம். வாங்கினோன்னே என்ன செய்கிறோம், டபக்குன்னு இடது கையில் போட்டு இந்த இடது கையிலேருந்து இந்த வலது கையில் எடுத்து பூசுகிறோம். பெரும்பாலும் இந்த மோதிர விரல்னு சொல்லக்கூடியதில் தான் நம்ம குங்குமத்தை எடுத்து பூசணும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த நெற்றியில் பூசக்கூடிய பொருளையும் இந்த பெருவிரல் இந்த மோதிர விரலை தொட்டு தான் நம்ம எடுத்து பூசணும். என்னென்னா, மண்ணுங்கிறது நம்ம உடம்பு, இது வந்து அக்கினியாகவும் இருக்குது, அதே நேரத்தில் ஆன்மாவும் இருக்குது பெருவிரல். அப்போ ஆன்மா இந்த மண்ணுங்கிற இந்த பூத உடலோடு இணையும் போது தான் நமக்கு வந்து பவர் அதிகம். மற்ற மூன்று விரலுக்கு காட்டிலும் இந்த ரெண்டு விரலுக்கு சக்தி அதிகம். அப்போ இந்த விரலில் எடுத்து நம்ம இந்த குங்குமத்தை பூசும்போது நமக்கு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்குது, தைரியம், மன உளைச்சலிருந்து விடுதலை, எதையும் சாதிக்கக்கூடிய அந்த திறமைகள், வலிமையான ஒரு உடல்கட்டு, இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள். இது வந்து இரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது, நரம்புகளை வந்து வலுப்படுத்தக்கூடியது இந்த முத்திரை. இந்த விரலில் நம்ம எடுத்து பூசும்போது அந்த சக்தியானது அபரிவிதமாக நமக்கு பெருக ஆரம்பிக்குது. சரி, இப்போ வந்து நம்ம கோயிலில் வந்து வீதிய குங்குமத்தை வாங்கிட்டோம். இந்த மோதிர விரலை இப்படி வாங்கின மாதிரியே எடுத்து என்ன செய்யணும், உள்ளங்கையில் வாங்கின குங்குமத்தை தொட்டு இப்படித்தான் பூசணும். இந்த கையில் இந்த குங்குமத்தை போட்டு இதிலேருந்து எடுத்து பூசக்கூடாது. இது ஒரு பக்கம். அடுத்து வந்து குங்குமத்தை இப்போ பார்ப்பீங்க, பழைய காலத்து வீட்டுகளெல்லாம் போகணுன்னு என்ன செய்வாங்க, ஒரு செப்பு குங்கும செப்பை எடுத்துகிட்டு வருவாங்க. யார் வீட்டுக்கு வந்தாலும் பெண்களாக இருந்துச்சுன்னா அந்த குங்குமத்தை எடுத்து எடுத்து அவங்க முதல்ல பூசிக்கணும். அப்புறம்தான் வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு இந்த குங்குமத்தை எடுத்து கொடுக்கணும். நம்ம பூசாமல் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி இந்த குங்குமத்தை கொடுக்குற முறை அந்த காலத்தில் ஏன் வந்துச்சுன்னா, அந்த குங்குமத்தை பூசும்பொழுது தன்னுடைய கணவனுக்கு ஆயுள் பலத்தை கொடுக்கும். சுமங்கலிகளுக்கு குங்குமம் கொடுக்கும்போது ஆயுள் பலத்தை கொடுக்கும். இந்த குங்குமத்தை வைக்கக்கூடிய இடம்ங்கிறது 3 இடம் பெண்களுக்கு, ஆண்களுக்கு ஒரு இடம். அப்போ பொதுவாக வந்து என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து முதல்ல மாங்கல்யத்து மேலே அந்த குங்குமத்தை வைக்கணும். ரெண்டாவது புருவத்தில் வைக்கணும், புருவ மத்தியில். அதுக்கு அடுத்து இந்த வருடு, இந்த மேல் வருடில் வைக்கணும். இது 3 இடத்துல வைக்கும்போது மகாலட்சுமி அந்த 3 இடத்தில் எப்பொழுதும் ஒவ்வொருத்தர் உடம்புலையும் வாசம் செய்கிறாள். இந்த இடத்த வெறும் நெற்றியாக போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, மகாலட்சுமியுடைய அந்த அனுக்கிரகம் கிடைக்காம போயிடும். இப்போ ஏங்க நீங்கள் சொல்கிறீங்க குங்குமம் வச்சு, அதே மாதிரி மற்ற மதத்துக்காரங்களாம் குங்குமம் வச்சுக்கிட்டா போகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே நடக்காதா, எங்களுக்கு மட்டும்தான் இந்த விதிமுறைகள்லாம், அவங்களுக்கெல்லாம் எந்த விதிமுறையுமே இல்லையா அப்படின்னா, இதில் என்ன உண்மை அப்படின்னா, இந்த குங்குமம் வைக்கிறது இந்துக்களுக்கு வந்து ஒரு முறையாக ஃபாலோ பண்ண சொன்னாங்க. இப்படி வச்சுக்கணும், இதை வச்சுக்கிட்டால் மகாலட்சுமி யோகம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அவங்க மதத்தில் அவங்களுக்கு வந்து என்ன செய்வாங்க, இப்போ இவங்க பாதிரியார் என்ன செய்வாங்க, நாக்கில் வந்து ஒரு சர்க்கரை இதை வந்து நாக்கில் வச்சு விடுவாங்க. அது வந்து வைக்கும்போதே என்ன சொல்லி வைப்பாங்கன்னா, இது கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் யாரும் இந்த வந்து வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முஸ்லீம் மதத்தில் வந்து என்ன செய்வாங்க, மயில் தொகையால் தலையில் வந்து தட்டி விடுவாங்க. இப்படி அந்த நம்மளுடைய அந்த ஒவ்வொரு நாளமில்லா சுரப்பிகளையும் தொட்டு செய்யக்கூடியதுக்கு தான் இதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 3 இடம் என்ன அப்படின்னா, நம்ம ஆன்மா இருக்கக்கூடிய இடத்துல இந்த அநாகதம்ங்கிற சொல்லக்கூடிய அந்த இடத்துல ஒரு குங்குமத்தை வைக்கிறாங்க. அப்புறம் ஆக்ஞாங்கிற சக்கரத்தில் ஒரு குங்குமத்தை வைக்கிறாங்க. இங்கே வந்து சந்திர மண்டலம் சொல்லக்கூடிய இடத்துல ஒரு இப்போ வந்து பொதுவாக வந்து இது சூரிய மண்டலம், இது அக்கினி மண்டலம், இது சந்திர மண்டலம் சொல்லக்கூடியது. இது 3 விதமான இந்த பவர் வந்து இந்த நெற்றி புருவத்திலே இருக்குது. அப்போ குங்குமத்தை நாம் வைக்கும்போது என்ன ஆகுது, பவர் கூடுது. அப்போ பெண்களுக்கு, இதுவே ஆண்களுக்கு வந்து என்ன செய்கிறோம், இந்த புருவ 2 புருவ மத்திக்கும் இடையில இந்த குங்குமத்தை வைக்கும்போது என்ன ஆகுது, மூளையை வந்து பிரகாசமாக ஆக்குது. எப்படின்னா, உடல் சூடு மூளைக்கு போச்சுன்னு சொன்னால் அது என்ன ஆகும்? மூளை சூடாயிருச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து செயல்பாட்டை குறைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகுது, உங்களுக்கு வந்து அதிக சூடு வந்து மூளைக்கு போகக்கூடாது. அப்போ ஒரு குறிப்பிட்ட சூடு தான் வரணும். இப்போ வந்து பொதுவாக வந்து ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் ஒன்று இருக்குது. அதில் வந்து பெரும்பாலும் பாருங்கள், மேக்சிமம் 90% கம்ப்யூட்டர் சென்டரில் ஏசி போட்டுப்பாங்க. எதுக்காக? அந்த ஏசி வந்து படும்போது அந்த நம்ம கம்ப்யூட்டர் சென்டர் வந்து கூலாக இருக்கும். அந்த இடத்துல வெப்பம் இருந்தால் என்ன ஆகும், உங்களுக்கு அது டிஸ்டர்ப் ஆகும். அது மாதிரி தான் நம்ம மூளைக்கு போகாமல் இந்த குங்குமம் என்ன செய்யுது, அந்த இடத்துல அந்த படிகார கல் என்ன செய்யுது, மேலே வந்து உஷ்ணத்தை போக விடாமல் அதிலேயே நிறுத்திக்கிறது. இதன் மூலமாக மூளையில் உள்ள நரம்புகள், இரத்த நாளங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். நினைவாற்றல் கூடும், மன அமைதி கிடைக்கும். பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்திக்கிறது அப்படிங்கிற அந்த ரைட் சைடு மூளையை ரொம்ப சிறப்பாக வேலை செய்ய வச்சு கட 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 கடன்னு வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இது மாதிரி குங்குமத்தை நாம் வைத்துக்கொண்டு ஆண்களும் பெண்களும் பழகி கொண்டோமையானால் நிச்சயமாக வாழ்க்கையில் சிறந்த முறையில் மேம்பாடு அடைகிறது. சிறந்த முறையில் வாழ்க்கையில் வந்து எப்படி ஏணிப்படியிலேயும் மாடிப்படியிலே ஏறி உயர்ந்த இடத்துக்கு போகிறோமோ அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் உயர்ந்த இடத்துக்கு நாம் வந்து மேல் நோக்கி போய்கிட்டே இருப்போம். 100% ஸ்டிக்கர் பொட்டு அணியாதீர்கள். ஸ்டிக்கர் பொட்டை யாருமே விரும்பி பூசாதீங்க. சந்தன குங்குமம் விபூதிகளை பூசி வறுமையாக நம்ம அந்த இந்து மதத்தினுடைய பெருமைகளை வளப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.